திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று ஓராவது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய பனிரெண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பலிக்கரை அன்னதோர் படுகற்பாங்கினும் தளிர்ப்புறு செருவினும் தவறுற்று ஏகுவார். தெளிப்பவர் இன்மையின் நெறியில் சென்றிலர் கழிப்பவர் தமக்குமோர் கதி உண்டாகுமோ. பலிக்கரை அன்னதோர் படுகற்பாங்கினும், பளிங்கு போன்ற வீற்றிருக்கக்கூடிய திருக்குளத்திற்கு அருகிலும், தளிர்ப்புறு செருவினும் அங்கே பயிர் செழித்து வளர்ந்திருக்கக்கூடிய வயல்களும் தவறுற்று ஏகுவார், அங்கே தவறி கிடக்கிறார்கள். தெளிப்பவர் இன்மையின் நெறியில் சென்றிலர், அங்கே தெளிந்த சிந்தனையை கொடுப்பவர், மயக்கத்திலிருந்து இந்த கல் மயக்கத்திலிருந்து அவர்களை தெளிவிப்பவர் யாரும் இல்லாது இருக்கின்றதால் நன்னெறியிலே செல்லாமல் அங்கே தீநெறியிலே சென்று இருக்கின்றார்கள். கழிப்பவர் தமக்கும் ஓர் கதி உண்டாகுமோ. இங்கே கல்லுண்டு மயங்கி கிடப்பவருக்கு எந்த நன்னெறியும் வந்து வாய்க்காது, வேறு என்ன நல்கதி கிடைக்கும் என்று இங்கே கல்லுண்பவருடைய மயக்கத்திலே கிடப்பவருடைய நிலையை எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.